ரொம்ப நேரமாக நடந்து போயிட்டு இருக்கோம் ஒரு கடைக்கு.
பஸ் ஸ்டாண்டு.
பட் ஏரியாலாம் அழகா இருக்கு. இங்க பாருங்க, காற்றாலைலாம் இருக்கு.
ஒண்ணு கூட சுத்தல.
ஏய் ஆமா, ஏன் காற்றாலை வச்சிருக்காங்க, சுத்தாம நிக்கிது அப்படியே. எல்லாம் ரீல்ஸ் மோட்ல இருக்காங்க. Reels mode. ஓ, ரீல்ஸ் எடுக்க போறீங்களா?
மோனிக்கு எனக்கு ஆட தெரியாதுடி. அது வேண்டாம். வேற டக்குனு எடு, டக்குனு எடு.
ஓகே ஓகே ஓகே, டக்குன்னு எடுக்கணுமா? டக்குன்னு இவ்வளோ நேரம் பொழந்துக்கிட்டுப்பா தூங்கிவிட்டு டக்குன்னு எடுப்பாங்க.
சரி வா வா, என்ன போட்டோ எடுத்து கூடாது.
ஏய் போங்கிட்டு
ஏய் வாடா.
ரொம்ப இஷ்டத்துக்கு வருவேன்னா என்ன உன் கதை? எனக்கு ஒன்றும் புரியலையே.
ப்ளீஸ் ப்ளீஸ் சன்செட் ஆயிரு.
காய்ஸ், எல்லாரும் சேர்ந்து கூட்டமா ஒரு கூட்டணி போட்டு எங்க மண்டையை கழுவி இருக்க வச்சுட்டாங்க guys. Hi guys, welcome back to our channel. நான் தான் உங்கள் Lion King Madhanraj. And வந்து உங்கள் திவ்யா வந்து போன vlogல டு பி கன்னின்னு சொல்லி முடிச்சிருப்பேன், தூங்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த vlog வந்து எதை பற்றின vlogன்னு சொல்லிட்டுனா, நம்ம வந்து ஸ்வீட்டி பர்த்டேக்கு வந்து இங்கே வந்திருந்தோம். நிறைய ஃபன், நிறைய செலிப்ரேஷன், அது இதுன்னு போணுச்சு. இப்போ இன்றைக்கி நாங்கள் ஊருக்கு கிளம்புறோமா இல்லையா, எங்களை விட்றாங்களா இல்லையா, இன்றைக்கி என்னெல்லாம் நடக்குது, டே அண்ட் டே எங்களோட லைஃப்பில் என்னெல்லாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இப்போ கொஞ்ச நாளாக அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி என்ன நடக்குது, இன்றைக்கி நாங்கள் என்னென்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த vlog ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. அதாவது ஸ்வீட்டி வீட்டில் இருந்து நாங்கள் போகிறோமா இல்லையா, என்ன கதை, இதெல்லாமே தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இதுக்கு இடையில என்னென்ன ஃபன்லாம் நடக்குது எல்லாமே சேர்த்து தான் மொத்தமாக பார்க்க போகிறீங்க. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒரு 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 வீடியோமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே, வாங்க இப்போ vlogக்குள்ளே போகலாம். ஓகே காய்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திவ்யா நைட்டே செலிப்ரேஷன்லாம் முடிஞ்சிச்சு. திவ்யா காலைல எழுந்திரிச்சு பிரியாணிலாம் சூடு பண்ணி வச்சாங்க. அது இந்நேரத்துக்கு வீணா பிறகு மணி இப்போ 11 ஆயிடுச்சுங்க. பாருங்க, இந்த அந்த பெரிய அண்டாவா, அந்த பெரிய அண்டா நிறையா பாதி சாப்பாடு மிஞ்சிருச்சு. திவ்யாவும் அப்பாவும் தான் காலைல எழுந்திரிச்சு சூடு பண்ணிட்டு வச்சாங்க. இவங்களாம் எழுந்திரிச்சு சாப்பிட்றாங்களா என்னன்னு தெரில, பார்ப்போம். ஹலோ, தூங்கியாச்சு. சாப்பாடெல்லாம் ஹீட் பண்ணிட்டு தூங்கியாச்சு. ஆயா மட்டும்தான் குட் கேர்ளாக சாப்பிட்றாங்க. அந்த எல்லாருமே தூங்குறாங்க கைஸ். அங்கே ஒரு பீஸ் தூங்குது, இங்கே ஒரு பீஸ் தூங்குது. எங்கள் அம்மா பார்த்துட்டு இருக்காங்களா? இப்போ இங்கே ஒரு ஜீவன் வந்து முழிச்சிருக்கு. எல்லாருமே தூங்குறாங்க. நான் மட்டும் ஒரு 8:30 7:30க்கெலாம் எந்திரிச்சிட்டேன். திவ்யாவும் எந்திரிச்சிட்டா. அப்பாவும் அவளும் சேர்ந்து இந்த பிரியாணிலாம் சூட் பண்ணி எடுத்து வச்சுட்டு திரும்ப திவ்யா தூங்கிட்டான். நான் தான் தூங்க சொன்னேன், தூங்கு, எல்லாருமே தூங்குறாங்க, நீ தூங்கு பாப்பா அப்படின்ட்டு. நான் வந்து இன்றைக்கி போட வேண்டிய vlog edit பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ அதனால் தூங்கலை. எல்லோரும் எந்திரிச்சு என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஓகேவா, வெயிட் பண்ணி பாருங்கள். ஃபைனலி ஸ்வீட்டி எந்திரிச்சிட்டா. எத்தனை மணி?
அந்த வீட்டுக்கு போய் அந்த அன்னைக்கு நைட்டு தான் ஃபிட் பண்ணுச்சு.
மணி என்ன ஆகுது?
வினோத் அடுத்த நாள் காலையில நைட்டு தண்ணி இறச்சிருப்பாங்களாட்டு இருக்குது.
மணி 1:43க்கு எந்திரிச்சிருக்கா.
அந்த தண்ணி கொதிக்குது விட்டாங்க.
ஆக்சுவலி நான் வந்து 6 மணிக்கு தூங்கினேன்.
இது நான் காலையில எப்பவும் போல அந்த அன்னைக்கு நான் போய் சேர்ந்துருக்கேன்.
கிழிச்ச 6 மணிக்கு.
6 மணிக்கு தான் தூங்கினேன்.
வீட்டுக்கு போய் 8 நாளே
ஏய் நீ பேசவே கூடாது. என்னடா வரும்? நான் நைட்டு 6 மணி தான் தூங்குவேன்.
ஸோ எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க கைஸ்.
6 மணிக்கு தூங்கியா?
எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நான் இப்போ போய் குளிச்சுட்டு வந்தேன்.
6:30 7 மணி இருக்கும்.
குளிச்சுட்டு சாப்பிட்லான்ட்டு. அங்கே Coimbatore 2 நாளாக குளிக்கவே இல்லை. அதனால நான் இங்கே வந்து குளிச்சுட்டேன், முடியல என்னால்.
அப்ப எல்லாருக்கும்
நானும் போய் சாப்பிட போகிறேன். இத்தனை மணிக்கு எந்திரிக்கிறா இவெல்லாம், என்னத்த பண்ணுறது தங்கச்சா இவெல்லாம்? கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க நாளைக்கு என்னைய காரி துப்ப மாட்டாங்க, என்ன தங்கச்சி வளர்த்துருக்கன்ட்டு.
கல்யாணத்தை பத்தி எனக்கு ஏதாவது டாபிக் பேசணும். வேற எதுவும் பேசணும்.
ஆமா, என்னை காரி துப்ப மாட்டாங்க, என்ன தங்கச்சி வளர்த்துருக்கேன்னு.
நீ கல்யாண டாபிக் நான்லாம் ஒண்ணுமே பேசல, பேசவே இல்லை.
என்ன தங்கச்சி வளர்த்துருக்கேன்னு துப்ப மாட்டாங்களா? ஏன்னா எங்க அப்பா, ஏய் நானும் எங்க அப்பா எங்க அம்மாவும் திட்டு வாங்கணும். நீ போய் உட்காந்துட்டு இருப்ப, அப்படியே உட்காந்து மந்தம்மா.
எதுக்கு இப்ப என்ன சொல்ற? செருப்பு பிஞ்சு நாயே.
மாப்பிள்ளை வீட்டுல அம்மா திட்டுவாங்க.
ஏய் நேத்து நீ என்ன அங்க வந்து ஆடிட்டு இருக்க, நான் சொல்றேனே அப்பா வேற கால் பண்றாரா
என்ன அது நேத்து ஆடின வேற, நேத்து ஆடினது வேற மாதிரி, இப்ப வேற மாதிரி.
நான் சொல்றேன்ப்பா. அப்பா வேற கால் பண்ணிட்டே இருக்காரா அப்படின்னு ஆடிட்டு இருக்கா இவன் பாட்டுக்கு பாட்டு என்னவா பண்ணலாம் டிஸ்கோவுக்கு போகலாம் அப்படின்னு.
ப்ரோ, எங்க அம்மா விளாக் ப்ரோ.
ஆடினானா இல்லையா?
எங்க வீட்ல விளாக் பாப்பாங்க ப்ரோ.
உண்மைய மட்டும் சொல்லணும்.
உங்க வீட்டுல விளாக் பாப்பாங்களா?
நீ எப்படிப்பா? நீ சிங் சிங் மதன் சிங் தான்.
நீ கொஞ்சம் ஓகே தான், சீக்கிரம் எந்திரிச்சிட்ட, குட் கேர்ள்.
எங்க வீட்டுல வந்து பாப்பாங்க, ஆனா பாத்திர கூடாது.
மதன் தான் சிங்கா இருப்ப.
கைஸ், நாங்க எங்க போயிட்டு இருக்கோம்னா,
பாப்பா இந்த பையன்
எங்க போறோம், நாங்க கடைக்கு போயிட்டு இருக்கோம். சும்மா அப்படியே ஏதாவது ஜூஸ் கீஸ் போய் குடிச்சிட்டு வரலாம் அப்படின்ட்டு நடந்து போயிட்டு இருக்கோம்.
ஏய் ஆளை பார்த்தாங்க இது வா.
ஏய், அவன் உன்னை பார்த்து கருப்பு ட்ரெஸ் போட்டிருந்தீங்கன்னா பயப்படாம என்ன பண்ணுவான்? ஏய் வாடி, பிஸ்கட் வாங்க போறியா? ஏய்
ஏய் அதான் நடக்க முடியல, அங்கேயே படுத்துன்னு இருக்க வேண்டியது தானே.
காய்ஸ், கடைக்கு நடந்து போயிட்டு இருக்கோம் ஜூஸ் குடிக்கிறதுக்கு. இந்த ஊர் நல்லா தான் இருக்கு பார்க்க, விரிச்சோன்னு கிடக்குது. சென்னை மாதிரி நச நசன்னு இல்லாம விரிச்சோன்னு கிடக்குது. ஆனா என்ன ஒரு பிரச்சனைனாக்க நெட்டே கிடைக்க மாட்டேங்குது. ஏண்டி என்ன ஊர் இது, நெட்டே கிடைக்க மாட்டேங்குது. ச்சே. ஒரு 15 மினிட்ஸ் ரீல்ஸ் போட முடியல.
வாங்க பூமியை பாருங்க.
வெள்ளை கோயிலுக்கு இங்க பாருங்க, இந்த பக்கமும் ஒரு ஆள் இல்ல, இந்த பக்கமும் ஒரு ஆள் இல்ல.
ஆண்ட்ராய்டுல நாங்க ஐபோன்ரா.
நான் பண்றதெல்லாம் உங்க போன்ல பண்ணுவீங்களா?
என்ன இருந்தாலும் நாங்க ஐபோன்.
இவங்க ஊரு சலூனை பாருங்க கைஸ்.
இந்த அன்னைக்கு ஒரு நாள் நான் vlog எடுத்தேன். ஏய் சிரிக்கூடாது, எவ்வளவு நல்லா இருக்குடா.
ஏய் நல்லா இருக்கு, கிரிட்டிக்கலா டிஃப்ரெண்டா இருக்கு. நீ வேற
முடி வெட்டிட்டு இருக்கும் டக்குன்னு மழை பெஞ்சிச்சுன்னா எப்படி இருக்கும்? வாழை மரத்தை பார்த்தல எவ்வளவு லைட்டு இருக்குது?
நீட்டா கதவை போட்டு
வாழை மரத்தை பாருங்க.
ஓரத்துல போவாத நாய் பாபுன்னு.
ஆமாவா?
மாமாவா வருவான் பாரு.
ஆமாண்டா, அந்த அப்புறம் வர்றான். காய்ஸ் ஐயோ மோஸ்ட் ஏற்கனவே இந்த பாத்தீங்களா இந்த ரோட எவ்வளோ எம்டியா இருக்கு. இங்கே வருங்க எம்டியா இருக்கு, இங்கே வருங்க எம்டியா இருக்கு, சுத்தி எம்டியா இருக்கு. என்னடி இது?
ஏய் பப்பி
நைட்டு இது பண்ண
ரொம்ப நேரமா நடந்து போயிட்டு இருக்கோம் ஒரு கடைக்கு.
இங்க பாரு, இதான் பஸ் ஸ்டாண்டு.
பட் ஏரியாலாம் அழகா இருக்கு. இங்க பாருங்க, காற்றாலைலாம் இருக்கு.
சுத்துதா இல்ல அப்படியே நிக்குது. அது ஒண்ணு கூட சுத்தல.
ஏய் ஆமா, ஏன் காற்றாலை வச்சிருக்காங்க சுத்தாம நிக்குது அப்படியே.
காத்து அவ்வளவா அடிக்கலன்னு
ஓ, காற்று அடிச்சா சுத்தமா என்ன?
இப்ப தள்ளி விடு போ.
ரொம்ப நேரமாக நடந்து போயிட்டு இருக்கோம் கைஸ். போயிட்டு இருக்கோம், போயிட்டு இருக்கோம், போயிட்டு நேரம் ஒரு வழியாக கடையை பிடிச்சிட்டோம்.
அது ஒண்ணுதான்.
டீ சொல்லியிருக்கிறோம். ரெண்டு பேரும் மொக்கையை போட்டுனே இருக்காங்க, என்ன கதைன்னு தெரியல.
பைத்தியம்.
நான் எவ்வளோ தூரம் விளாண்டுருக்கேன் கடைக்கு.
அப்படியா? எப்படியோ எங்க ஸ்கூல்ல சொல்லி கொடுத்தாங்க.
தண்ணி இந்தாடா, ஏய் தண்ணி தரா.
வச்சுட்டு பாக்கணும். கரெக்டா அந்த இடத்துல வந்தா நல்லா இருக்குமா பார்த்துட்டு அடுத்து நீ வீடியோ.
ஏய் காய்ஸ், ஃபைனலாக வந்து டீ குடிச்சிட்டு டீ கடையிலேருந்து கிளம்புறோம். சீக்கிரம் வா ஸ்வீட்டி. திரும்ப இந்த வெயிலை பாருங்க. ஐயோ, இந்த வெயிலை பார்த்தாலே பயமாக இருக்குது. அடிக்கிற வெயிலில் நீ நடந்து 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் நடந்து வந்து டீ குடிக்கிறது முடியல. இப்போ தான் டீ கடையிலேருந்து டீ குடிச்சிட்டு வந்தோம். திரும்ப இதுக்கு எங்கே எங்கே போகுதுங்க? அங்கே அது தெரியுதுங்களா? அந்த ரெண்டு ஜீவன் போகுது பாருங்க. தண்ணி வாங்க போகிறாங்களாடா? தண்ணி குடிக்க போகுதுங்களா என்னன்னு தெரில. வர்றாங்க, தண்ணி குடிச்சிட்டு வருவாங்க. ஸோ இன்றைக்கி எப்படியா இருந்தாலும் ஊருக்கு கிளம்பி ஆகணும். ஸ்வீட்டி மண்டையை கொஞ்சம் கொஞ்சமாக கழுவிட்டு இருக்கேன், நைஸ் பண்ணி பேசிகிட்டு இருக்கேன். எப்படியாவது நைஸ் பண்ணி போயிடணும் ஊருக்கு. ஏன்னா கொஞ்சம் வேலை இருக்குது. அவ விடமாட்டா எப்படியா இருந்தாலும். இங்கே இருக்கு இருந்துருன்னு கூட சொல்லிடுவான். அந்த மாதிரி ஆள் அவ. இவளை சமாளிச்சிடலாம். ஆனால் அப்பா அம்மாவை தான் எப்படி சமாளிக்க போகிறேன்னு தெரில. பார்ப்போம். காய்ஸ், இது வீடியோ எடுக்கிற டைம். என்ன ஆயா? என்ன ஆத்தா? பிளாக் காஃபி போட்டு கொடுத்தது ரொம்ப நன்றி ஆத்தா. ஆத்தா
மோனிகா டான்ஸ் ஆடுறீ.
எல்லாம் ரீல்ஸ் மோட்ல இருக்காங்க. Reels mode. ஓ, ரீல்ஸ் எடுக்க போறீங்களா?
மோனிகா எனக்கு ஆட தெரியாதுடி. அது வேண்டாம். வேற நார்மலா டக்குனு அடி, டக்குனு அடி.
ஓகே ஓகே ஓகே. டக்குன்னு எடுக்கணுமா? டக்குன்னு இவ்வளோ நேரம் பொழந்துக்கிட்டுப்பா தூங்கிவிட்டு டக்குன்னு எடுப்பாங்க.
சரி வா வா, என்ன போட்டோ எடுத்து கூடாது.
ஏய் போங்கிட்டு
ஏய் வாடா.
ரொம்ப இஷ்டத்துக்கு வருவேன்னா என்ன உன் கதை? எனக்கு ஒன்றும் புரியலையே.
ப்ளீஸ் ப்ளீஸ், சன்செட் ஆயிரும். கட் பண்ணு, கட் பண்ணு.
காய்ஸ், எப்படியோ ஸ்வீட்டி மண்டையை கழுவி இப்போ கிளம்ப போகிறோம். ஸோ பார்ப்போம். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு இந்த 3 டேஸ், மறக்க முடியாது. பட் போகிறதுக்கு மனசே இல்லை, வேறு வழி இல்லை, போய் தான் ஆகணும். ஏன்னா நிறைய வேலை இருக்குது அங்கே போயிட்டு சென்னையில். ஸோ அதனால் போகிறப்ப என்ன நடக்க போகுதுன்னு தெரில, பார்ப்போம். ஃபைனலி கிளம்பிட்டோம்.
இப்ப கிளம்பிட்டோமா? ஒரே நான் வண்டியில ஏறி உட்காந்து.
டாடி கிளம்பிட்டோம். ஓகேங்களா?
கிளம்புவோம்.
டாடி வரட்டுமா?
அப்படியே அப்படியே விடுற ஐடியா இல்ல.
ஆ,
நாளைக்கு போலாம், என்ன அவசரம்? நைட்டே போகணுமா?
வேறெங்கும் கிளைகள் இல்லை.
ஐயோ, நாளைக்கு போலாம், நாளைக்கு போலாம். இன்னைக்கு அப்படியே ஓட்டுறேன்.
உண்மையாலுமே
கோயம்புத்தூர் போலாம்.
தம்பிக்கு வேலை இருக்கு அங்க, அதனால.
எங்கடா என்னோட ஆளுங்க எங்கடா காணோம்?
ஹலோ, போயிட்டு வரேன், போயிட்டு வரேங்க.
மோந்து போனேன், வா போடா.
பாருமா பண்ற வேலைய.
அருண்
அருணே, அந்த கதவை திறந்துதாங்கிற, அப்படி வந்துரு.
சரி போயிட்டு வரேன், நிஜமாவே போயிட்டு வரோம். அடிச்சு உடங்க.
எங்க பிளானே வேற.
என்ன பிளானு? போங்க.
என்ன கதை?
ஒண்ணுமே இல்லை தங்கம், Coimbatore கிளம்பலாம் சரியா? ஆ
சரி கிளம்பலாம். சாய் இதை மட்டும் வச்சுட்டு வந்துடுறேன்.
எங்க கூட நான் வச்சுக்கிறேன், நான் வச்சுக்கிறேன், நான் குடு வச்சுக்கிறேன்.
இதை மட்டும் வச்சுட்டு வந்துடுறேன் கார்ல. இல்ல இல்ல கார்ல நான் கண்டிப்பா கோயம்புத்தூர் தானே வரோம்.
Coimbatore வா. அப்போ அவ்வளோ போ, கிளம்பலாமா? இப்போ Coimbatore
ஆ Coimbatore கிளம்பலாம்.
அசிங்கமா பண்ணாதடா.
என்னைய கத்தக்கூடாது சொல்லிட்டேன், என்னையெல்லாம் திட்டாத. அவளை அங்க என்ன நீ பேசிக்க.
நான் எல்லாரையுமே திட்டுவேன். இங்க பாரு, எல்லாரும் அப்ப இங்க உட்காந்து அங்க பாரு, அங்க பாரு, அங்க
எங்க பாரு, உன் பாச்சாலாம் வந்து நேத்து தான், இன்னைக்கு பலிக்காது சரியா? எம்மா வா, ஏ வா, காரத்தோர
நேற்று தான்
சோகத்தின் உச்சகட்டம்.
என்ன வா வான்னு கூப்பிட்டு கூப்பிடுறான் இப்போ.
இவதான் ஆமா, நான் தான் கூப்பிடுறேன்.
நீ ஒண்ணும் கூப்பிட வேணாம், போ.
கிளம்புறோம்மா.
என்ன
என்னம்மா வேலை இருக்குமா?
ஏய் கம்முன்னு இருங்கடா, Coimbatore போகணும்டா.
நேத்து இன்னைக்கு பொழப்ப விட்டு உட்காந்துக்கிறோம்மா.
ஏய் ஸ்வீட்டி அமைதியா இரு. ஏய் எனக்கு புரியுது.
காய்ஸ், ஒரு வழியாக வந்து ஏதோ மண்டையை கழுவி கிளம்ப ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம். காரை இப்போ தான் அருண் முன்னாடி எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கான். என்ன ஆக போகுதுன்னு தெரில, பார்ப்போம். அப்புறம் போயிட்டு வாங்க, போயிட்டு வரேன், வருத்தப்படாதீங்க.
போயிட்டு வாங்க.
இந்திரா எப்போ அங்கே இப்படியே எடுக்காம இப்படி இருற நேரம் நிமித்தி. ஆ ஆ ஆ
என்ன ஒரு நாளைக்கு அந்த ஃபீல் இருக்கும். இருக்க முடியல. நாங்கள் அப்புறம் இத்தனை பேர் நேற்று எல்லாம் எத்தனை பேர்.
போயிட்டு வரோம்ப்பா கண்டிப்பா. கோயிலுக்கு போற வேலை இருக்கு, ஈசாக்கு போற வேலை இருக்கு, வருவோம் நாங்க.
ஆ சரி சரி.
அப்போ வரோம். புரியல. நான் அடுத்த மாசத்துக்கு அடுத்த மாசம் வருவோம்ப்பா. ம்
காய்ஸ், ஒரு வழியாக எங்கள் மண்டையை கழுவி எல்லாரும் சேர்ந்து இருக்க வச்சிட்டாங்க காய்ஸ்.
எதுக்கும் ஃபீல் பண்ணாதே. போன் எடு,
இல்லை
எனக்கு வந்து மண்டை கழுவுறதெல்லாம் தெரியாது.
நான் இருக்கேன். அந்த குரங்கு
மண்டை கழுவுறதெல்லாம் எனக்கு தெரியாது.
மண்டையை கழுவிட்டு மண்டையை உனக்காக நான் என் உயிரே தர்றேன், அதை தர்றேன், இதை தர்றேன், போவாத, நாளைக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே
இந்த குரங்கு போன் எடு, இந்த குரங்கு போன் எடுக்கணும் சரியா?
ப்ரோ உயிரை தந்தனா இல்லையா ப்ரோ?
மண்டையை கழுவிட்டாங்க. அந்த ஸ்வீட் இருக்கா அப்புறம் ஐயோ அவ விளாக் எடுத்துக்கிட்டு இருக்கா.
தந்தனா இல்லையா ப்ரோ?
போயிட்டு வரேன்ப்பா.
பாருங்க,
கோவமா இருக்கீங்களா?
கோமா இருக்காரு அவரு.
காசு இல்ல உங்க அப்பா கேட்டாங்கல்ல.
ஸோ அவங்க ரெண்டு பேரும் அப்பா பொண்ணு சென்டிமெண்ட் போயிட்டு இருக்கு. எங்களே எப்படியும் மண்டையை கழுவி இருக்க வச்சுட்டாங்க. ஹலோ, எப்படியும் இருந்துட்டேன் இன்னைக்கு ஒரு நாள்.
ஐயோ ஏன் நீங்க இருக்கீங்க வீடியோல தெரியாம?
ஆமா.
வாங்க போலாம், வண்டி எடுங்க, வண்டி எடுங்க, வண்டி எடுங்க.
அவங்க மண்டையை கழுவிட்டாங்க. எடுத்துடலாமா?
ஆ போலாம்.
இல்லம்மா.
லேட் ஆகுது, லேட் ஆகுது.
ஓகே காய்ஸ், எல்லாரும் சேர்ந்து கூட்டமா ஒரு கூட்டணி போட்டு எங்க மண்டையை கழுவி இருக்க வச்சுட்டாங்க காய்ஸ். ஸோ அதனால கண்டினியூட்டி this vlog continue பண்றேன். ஓகே காய்ஸ், கிளம்பிட்டோம்.
அப்படியே போ, எடுங்க நீங்க.
டாட்டா சொல்லுங்கப்பா.
வாடா தம்பி, உள்ள வாடா.
லியோ டாட்டாடா லியோ மொத்தம்
இது பேக் எது? பேக் எது?
இல்லையா தாத்தாக்கு டாட்டா சொல்லு.
அது சமத்தா இருக்கும்.
செண்டி எப்படி நடிப்பு போடுறான் பாருங்க, நடிப்பு போடுறான் சோகமா.
சமத்தா இருக்கும் சாமி, சமத்தா குட்டி, சமத்து குட்டி.
முதல்ல கதை சாத்து, அப்புறம் ஓகே தானே?
நைட்டு டென்ஷன் பண்ணி விட்டுட்டாடா நீ. இவங்க தான் டென்ஷன் பண்றாங்கன்னா நீங்க அதை விட டென்ஷன் பண்ணுவீங்க.
மெதுவா மெதுவா.
கிளம்பலாமா?
ஓகே காய்ஸ், கிளம்புறப்பா. அப்பா டாட்டா, பாய் பாய் பாய்.
ஓகே பாய்.
சரிப்பா போயிட்டு வரேன்ப்பா.
ஆ சரி சரி.
போயிட்டு வரேன்ப்பா.
ஆ பார்த்து கவனமாக போகணும்.
சேஃபா இருங்கப்பா.
ஆ பார்த்து கவனமாக போயிட்டு ஆ சரி.
ஆ
ஏங்க போயிட்டு வரேன்.
கிளம்பியாச்சு.
காய்ஸ், இப்போ நம்ம எங்க இருக்கோம்?
ஊட்டி.
ஊட்டிலையா? ஹலோ, காமெடி பண்றாரா?
மணாலியில இருக்கோம். மணாலியில
மணாலி ஹோட்டலா?
மணாலி அன்னபூர்ணா.
நான் சொல்லவா எங்க இருக்கேன்?
அபூர்வா.
அன்னபூர்ணா அபூர்வா.
நான் சொல்லவா எங்க இருக்கேன்னு?
நீ எல்லாம் இருக்கிறதே தெரியல.
கூமா பெட்டி வந்திருக்கோம்.
கூமாப்பட்டி.
கூமாப்பட்டி.
கூமா பெட்டி வாங்க. ஸ்வெட்டர்லாம் போட்டிருக்கேன் பாருங்க.
ஆமா, எங்கேருந்து போட்ட இதெல்லாம்
குளிர ஆரம்பிச்சிருச்சு.
குளிருது இல்ல கூமாப்பட்டியில இப்ப குளிர்.
ஆன் ஸ்பாட்ல போட்டுருக்கு பாரு.
இப்பொழுது வந்து தற்போது என்ன நிலைமை தனவர்தனா அவர்கள்?
நான் பார்க்க அதுல கொஞ்சம் ஒயிட்டா தெரியறேன்.
ஆமா,
இப்பொழுது கூமாப்பட்டியில என்ன நிலைமை?
குடிக்க சாப்பிட
சாப்பிட ஹோட்டலுக்கு வந்திருக்கோம் காய்ஸ் சாப்பிட்றதுக்கு. என்னன்னா
குளிருது.
அபூர்வா ஹோட்டல். இல்ல இல்ல ப்ரமோஷன் கிடையாது.
பேரே அபூர்வா ஹோட்டலா?
ப்ரமோஷன் சாப்பாடு போடுறாங்க.
ப்ரமோஷன்லாம் இல்ல. ஆமா, இங்கேருந்து ரூமுக்கு போறதுக்கு லேட் ஆயிரனால இங்கேயே கஞ்சி குடிச்சிட்டு போலான்ட்டு.
சோறு கஞ்சி கஞ்சி
நேத்து
ஆத்தா வீடியோ கஞ்சி குடிச்சிட்டு போலான்ட்டு உட்காந்து வந்து நிக்கிறோம். என்ன எப்படி குளிர்?
எனக்குமே குளிருதுக்கா.
லிப்ஸ்டிக் போட்டா நான் அழகா தேவதை மாதிரி இருப்பேன்னு சொன்னா பத்தி.
இவன் ஒருத்தி ஆவுன்னா இப்படி சொல்லி சொல்லி ஆண்டி.
தம்பி அங்கிட்டு போ தம்பி.
ஆமா,
டேய் அக்காடா, அக்கா வந்திருக்கேன்டா, அக்கா வந்திருக்கேன்டா.
தம்பி அக்கா நான் நல்லா
அது சரி,
என் வாய்ஸே ஃபர்ஸ்ட்
நீ அக்கா தானக்கா?
தனுஷ் அக்கா மாதிரி தானே இருக்கு.
அப்படிலாம் இல்ல, அழகா தான் இருக்கு. ஓகே கைஸ், நாங்க சாப்பிட வந்திருக்கோம். ஸோ என்ன சாப்பாடு ஆர்டர் பண்ண போறோம்?
ப்ரோ ப்ரோ குரங்கு விலாக்,
குரங்கு
குரங்கு விலாக் ஏவி ஐவியா ஏவியா ஏதோ ஒரு எடிட்டிங் இருக்குல்ல, அதுல வந்து குரங்கு விலாக் பாத்தீங்களா?
ஏவி.
போயிட்டு அபூர்வாலவே சாப்பிட்டோங்க. நானும் பிரியாவும் இப்ப சாப்பிட வந்திருக்கோம்.
ம்,
வாங்க உங்களுக்கு உள்ள என்ன நடக்குது காட்டுதான்.
வாங்க உள்ள என்ன நடக்குன்னு காட்டுறோம்.
அவனுக்கு ரெண்டு தோசை வாங்கி கொடுப்போம். அங்க போறான் பாருங்க.
இவனுக்கா?
இவனுக்கு ரெண்டு தோசை.
அது சரி சரி, உள்ள உள்ள என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு அப்டேட் பண்ணலாம்.
நான் அப்டேட் பண்றேன் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்டேட் பண்ணலாம்.
செத்து போகாம உயிரை கையில பிடிச்சிட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ்.
இருக்கோம். என்ன இப்படி குள்ளுது பல்லலாம். ஃபைனலாக ஹோட்டலுக்குள்ள வந்துட்டோம். உட்காந்து ஆர்டர் கொடுத்துட்டு இருக்கோம். என்ன வேறுங்க, அந்த பீஸ்லாம் அங்கே உட்காந்துருச்சுங்க.
ஆமா
இந்த பீஸுங்க இங்கே இருக்கு. என்ன பாதி பீஸுங்க உள்ள வெளியில இருக்குங்க. என்ன பண்ணுதுங்கன்னே தெரியல அதுங்க பாவம். ஐயோ,
நீங்க தானேப்பா சொல்லணும்.
அது சரி. ஓகே காய்ஸ், என்னென்ன ஆர்டர் பண்றாங்கன்னு தெரியல. சாப்பிட ஆரம்பிச்சிருச்சுங்க ஆர்டர் பண்ணி.
பாரு
இலைய போட்டு ரெடியா இருக்கேன். ஏன்
நான் தள்ளி சாப்பிடுறேன்.
இன்னும் சோறே இன்னும் கொடுக்கல காய்ஸ், அதனால வெயிட் பண்றேன்.
வெறும் இலை தான் இருக்கு, சாப்பிடுங்க.
வெறும் இலை தான் இருக்கு காய்ஸ். பூரி, என்ன பூரி? என்ன பூரி? சோளா பூரி அண்ட் ஷஸ்வான் ரைஸ். நான் சாப்பிட்றேன். என் ஆளு வந்து ஆனியன் தோசை சாப்பிட்றாங்க. சரி, சாப்பிடும் போது வீடியோ எடுக்கக்கூடாது, கண்ணு வச்சிருவாங்க. அதனால சாப்பிட்டுட்டு வர்றோம். ம் கைஸ், ஃபைனலாக சாப்பிட்டுட்டோம். இந்த டேபிள் சாப்பிட்டாச்சு. அம்மா இவங்க தான் வந்து பேலன்ஸ் வச்சுட்டாங்க. அங்கே பாருங்க, நிறைய வேஸ்ட் பண்ணிட்டாங்க.
இதெல்லாம் சாப்பிட முடியலடா சத்தியமா.
கொஞ்சம் பெருசு தான், கொஞ்சம் பெருசு தான்.
கொஞ்சம் கூட டீசெண்டாக
ஒரு இவ்வளோ பெரிய ஹோட்டல் வந்து தொப்பையை பாருங்க, தொப்பையை பாருங்க, அதை பாருங்க, என்ன இதெல்லாம், என்ன இதெல்லாம்.
கொஞ்சம் டீசெண்டாகவே பிஹேவ் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் டீசெண்டாகவே பிஹேவ் பண்ண தெரியல.
அதுவும் இப்படி நீட்டிக்கிட்டு வேற தொப்பையை பாருங்க.
ரெண்டு கூட்டாளியும் ஒன்று சேர்ந்துட்டாலே அங்கே நாசமாக தள்ளிட்டு போயிடும்.
ஆமா, அதுவும் இரு, தொப்பையை பாருங்க எப்படியா.
தொப்பியதான்.
வீட்டை எப்படி லாக் திறக்கிறாங்க பாருங்க கைஸ். ஐயோ
இதெல்லாம் வந்து கதவு யாரோ திறந்துருப்பாங்கடா.
ஆமாடா, திறந்துருவாங்கடா.
ஆமா, எப்படி திறப்பு என்ன 2 லட்சம் 2 லட்சம் 10 லட்சம் இருக்குங்க.
உள்ள போயிடுச்சு, உள்ள போயிருச்சு. ஸ்வேதா, நான் பண்றேன் ஸ்வேதா, குடு ஸ்வேதா, நான் கூட ஸ்வேதா நானும் பண்றேன் ஸ்வேதா.
ஐயோ இங்க பாருங்க, இது என்ன இது குச்சி தனியா வைக்கிறீங்க, குடியே தனியா வைக்கிறீங்க, இது என்ன ஓட்டை, ஒண்ணும் புரியலையே காய்ஸ்.
கேட்க முடி ஏதோ பண்ணி தொலைச்சிடா சாமி ஏதாவது.
அம்மாவும் பிள்ளையும் சேர்ந்து என்ன ஒரு வழியா ஏதோ திருடுற மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க தெரியுமா நீங்க? சொந்த வீட்டுல திருடுறது மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க. ஏண்டி ஸ்வீட்டி, என்னடி நீ வச்ச ஃபர்ஸ்ட் போ உன் கோவத்தை கடவுளையா காமிப்பேன்.
ஏய் குண்டி நல்லா நோண்டு, குண்டி கொஞ்சம் சொல்லிடுறாங்க கைஸ்.
ஏய் பெல்ட் போலல்ல, அதனால லூசா இருக்கு. உண்மை அதுதான். என்ன தெரியாமா, என் டிராயர் லூசா இருந்தது எனக்கே சந்தோஷமா இருக்கு. இங்க பாரு எவ்வளவு கம்மியா இருக்கு, இங்க பாரு.
அப்பா ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. பயந்தே போயிட்டு நான் கலத்தி அந்த நெட்டு உள்ள போயிடுச்சு. இங்க பாரு, இந்த நெட்டு மட்டும் கீழே விழுந்து வச்சுக்கோ, சோழி முடிஞ்சிருச்சு.
எது?
இந்த நெட்டு இந்த வழியா ஓட்ட வழியா இருந்தா அவ்வளவுதான்.
ஐயோ
அதுக்கு சரி பண்ணுன்ற எண்ணம் இல்லை.
சென்னல்லாம் இதோ அவிஞ்ச வாழ அடிக்குது. என்ன கதை?
வெயிட்டு கதவை கூட்டிட்டு வந்திருக்குல்ல.
காய்ஸ் ஒரு வழியா வீட்டுக்கு வந்துட்டோம். இப்போ என்ன பண்ணோம்னாக்கா பட்டையை போட்டு தூங்குறோம். என்ன கதை? சாங் வரும்போது சாங் காரில் வரும்போது வைப் பண்ணிட்டு வந்தோம், ஜாலியாக இருந்துச்சு. ஸோ எங்கள் மண்டே களி எப்படி இங்கே இன்னைக்கு இருக்க வச்சுட்டா நாளை எப்படியா இருந்தாலும் கன்ஃபார்மாக நம்ம வந்து என்ன பண்ணுறோம், கிளம்புறோம். இருக்கணும்னு ஆசை தான் கைஸ், வேறு ஒன்றும் இல்லை. சில விஷயங்கள் கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்கள், இந்த டாக்குமெண்ட்ஸ், என்னோட வந்து கூகுள் பே வேறு ஒர்க் ஆகலை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், பேங்க் இஷ்யூஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் இப்போ என்னென்னு கிளியர் பண்ணணும். அதனால தான் நாளைக்கு போகிறோம், கண்டிப்பாக போயிடும் நாளைக்கு. ஓகே, இன்னைக்கு வந்துட்டோம். வர்க்க வேண்டியதான். ஃப்ரெண்ட்ஸ்லாம் பின்னாடி வந்துட்டு இருக்காங்க. ஏய் பொம்பளை புள்ளையாகிட்ட. ஏய் ஸ்வீட்டி பெண்ணாக மாறிய தரணும், ஸ்வீட்டி பெண்ணாக மாறிய தரணும்.
அவ கூட்டுறா இல்லைங்களா?
ஏய், உட்காருங்க.
அருண் அருண் ஸ்வீட்டி பெண்ணாய் மாறிய தரணும். கூட்டுறா பாரு, கூட்டிட்டு இருக்கான்.